அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. இந்நாளும் அவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி. உடைய வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இந்த வார்த்தைகளை நாங்கள் புரிந்து கொண்டு விளங்கி கொண்டு நடக்கத்தக்க இயேசு நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். 2 நாளாகமம் 10வது அதிகாரம் 1-19 வரை இன்றைய நாளில நாம் வாசிக்க போகிறோம். 2 நாளாகமம் 10வது அதிகாரம் 1-19 வரை. ரெகொபெயாமை ராஜாவாக்கும்படி இஸ்ரவேலர் எல்லாரும் சீக்கேமுக்கு வந்திருந்தபடியால் அவனும் சீக்கேமுக்கு போனான். ராஜாவாகிய சாலமோனை விட்டு ஓடிப்போய் எகிப்திலிருந்த நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம் அதை கேட்டபோது அவன் எகிப்திலிருந்து திரும்பி வந்தான். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தார்கள். பின்பு யெரொபெயாம் இஸ்ரவேல் அனைத்துமாய் வந்து ரெகொபெயாமை நோக்கி, உம்முடைய தகப்பன் பாரமான நுகத்தை எங்கள் மேல் வைத்தார். இப்போது நீர் உம்முடைய தகப்பன் சுமத்தின கடினமான வேலையையும் அவர்கள் எங்கள் மேல் வைத்த பாரமான நுகத்தையும் இலகுவாக்கும். அப்பொழுது உம்மை சேவிப்போம் என்றார்கள். அதற்கு அவன், நீங்கள் 3 நாளைக்கு பிற்பாடு திரும்ப என்னிடத்தில் வாருங்கள் என்றான். அப்படியே ஜனங்கள் போயிருந்தார்கள். அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தன் தகப்பனாகிய சாலமோன் உயிரோடு இருக்கையில் அவன் சமூகத்தில் நின்ற முதியோரோடே ஆலோசனை பண்ணி, இந்த ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க நீங்கள் என்ன ஆலோசனை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், நீர் இந்த ஜனங்களுக்கு தயவையும் பட்சத்தையும் காண்பித்து அவர்களுக்கு நல்வார்த்தைகளை சொல்வீரானால் என்றைக்கு அவர்கள் உமக்கு ஊழியக்காரராய் இருப்பார்கள் என்றார்கள். முதியோர் சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்தவர்களும் தன் சமூகத்தில் நிற்கிறவர்களும் ஆகிய வாலிபருடைய ஆலோசனை பண்ணி அவர்களை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் மேல் வைத்த நுகத்தை லகுவாக்கும் என்று என்னிடத்தில் சொன்ன இந்த ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க நீங்கள் என்ன ஆலோசனை சொல்லுகிறீர்கள் என்று கேட்டான். அவனோடே வளர்ந்த வாலிபர் அவனை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நீர் அதை எங்களுக்கு இலகுவாக்கும் என்று உம்மிடத்தில் சொன்ன இந்த ஜனத்திற்கு நீர் சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனாயிருக்கும்.
இப்போதும் என் தகப்பன் பாரமான நுகத்தை உங்கள் மேல் வைத்தார், நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்குகளினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன் என்று சொல்லும் என்றார்கள். மூன்றாம் நாள் என்னிடத்தில் வாருங்கள் என்று ராஜா சொல்லியிருந்தபடியே யெரொபெயாமும் சகல ஜனங்களும் மூன்றாம் நாளிலே ரெகொபெயாம் இடத்தில் வந்தார்கள். ராஜாவாகிய ரெகொபெயாம் முதியோர் ஆலோசனையை தள்ளிவிட்டு அவர்களுக்கு கடினமான உத்தரவு கொடுத்தான். வாலிபரோட ஆலோசனையின்படி அவர்களோட பேசி, தன் தகப்பன் உங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நான் அதை அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்களினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன் என்று சொன்னான். ராஜா ஜனங்களுக்கு செவிக்கொடாமற் போனான். கர்த்தர் சிலோனியனான அகியாவை கொண்டு நேபாதின் குமாரனாகிய யெரொபெயாமுக்கு சொன்ன தமது வார்த்தையை உறுதிப்படுத்தும்படி தேவனாலே இப்படி நடந்தது. ராஜா தங்களுக்கு செவி கொடாததை இஸ்ரவேலர் எல்லாரும் கண்டபோது ஜனங்கள் ராஜாவுக்கு மறு உத்தரவாக, தாவீதோட எங்களுக்கு பங்கேது? ஈசாயின் குமாரனிடத்தில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. இஸ்ரவேலே, உன் கூடாரங்களுக்கு போய்விடு. இப்போது தாவீதே, உன் சொந்த வீட்டை பார்த்துக்கொள் என்று சொல்லி இஸ்ரவேல் எல்லாரும் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள். ஆனாலும் யூதாவின் பட்டணங்களிலே குடியிருந்த இஸ்ரவேல் புத்திரர் மேல் ரெகொபெயாம் ராஜாவாயிருந்தான். பின்பு ராஜாவாகிய ரெகொபெயாமின் பகுதி விசாரிப்புக்காரனாகிய அதோராமை அனுப்பினான். இஸ்ரவேல் புத்திரர் அவனை கல்லெறிந்து கொன்றார்கள். அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தீவிரமாய் ரதத்தின் மேல் ஏறி எருசலேமுக்கு ஓடிப்போனான். அப்படியே நாள் வரைக்கும் இருக்கிறபடி இஸ்ரவேல் தாவீதின் வம்சத்தை விட்டு கலகம் பண்ணி பிரிந்து போயிருக்கிறார்கள். ஆமேன். இன்றைய நாளின் அதிகாரத்தை நம்ம கொஞ்சம் ஆழமாக தியானித்து பார்த்தால், ரெகொபெயாம் சீக்கேமுக்கு போறாரு. யார் இந்த ரெகொபெயாம்? நம்மளுக்கு நன்றாக தெரியும். தாவீதின் சாலமோனின் மகன். இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் இந்த சாலமோனின் மகனாகிய ரெகொபெயாமை சீக்கேமுக்கு வரச் சொல்கிறார்கள், அவனை ராஜாவாக ஆக்குவதற்கு. ரெகொபெயாம் நீங்க பாத்தீங்கன்னா சாலமோனின் மகன். சாலமோனுக்கு 1000 மனைவிகள் வப்பாட்டிகள் இருந்திருந்தாலும் ஒரே ஒரு மகனுடைய பெயர் மாத்திரம்தான் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ரெகொபெயாம். சாலமோனின் பெயரை தொடர்வதற்கு ஒரு பெயர் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் ஒரு ஞானமற்றவனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்ன?
சாலமோனின் தப்பான வாழ்க்கை. ஆரம்ப காலகட்டத்தில் சாலமோனுடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமானதாக இருந்தது, தேவனுக்கு பயந்து இருந்தது. ஆனால் பிற்பாடு சாலமோன் அதிக மனைவிகளையும் அதிக மறுமனையாட்டிகளையும் தனக்கென்று சேர்த்து கொண்டு தப்பான தேவன் சொல்லாத வழிகளில் நடந்து அந்நிய மேடைகளை கட்டி பாவத்துக்குள்ளாக போனார் என்று நாம் பார்க்கிறோம். சாலமோனுடைய பாவம் அவனுடைய குடும்பத்தை பாதித்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். இந்த சீக்கேம் நகரத்திற்கு இவர்கள் போனார்கள் என்று பார்க்கிறோமே, இந்த சீக்கேம் நகரம் ஒரு சிறப்புமிக்க நகரம். ஆபிரகாம் தேவனை சந்தித்த, தேவனை ஆராதித்த இடம் இந்த சீக்கேம். யாக்கோபு அங்கே ஒரு பலிபீடத்தை அமைத்து அந்த நிலத்தை வாங்கின இடம் இந்த சீக்கேம். யோசேப்பு இங்கே அடக்கம் செய்யப்பட்டார். யோசுவா 24:32 படிக்கிறோம். இது வடக்கு ராஜ்யமான 10 ராஜ்யங்களை உள்ளடக்கி முக்கியமான ஒரு இடமாக இந்த சீக்கேம் இருந்தது. ஏன் இவன் சீக்கேமுக்கு போனான் என்றால், இவன் இருக்கக்கூடிய இடம் எருசலேம். ஆனால் இவன் சீக்கேமுக்கு போனது காரணம், அந்த நார்த் இஸ்ரேல் பீப்புள், வடக்கு இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டுவதற்காகவும் அவர்களுடைய என்னது சப்போர்ட்டை பெற்றுக்கொள்வதற்காகவும் அவர்கள் கூப்பிட்டனால அவன் அங்கு சென்றான் என்று நாம் பார்க்கிறோம். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா யெரொபெயாம் என்று ஒருவர் இங்க வருகிறார். அவர் தான் இந்த கூட்டத்தை கூட்டிக்கிட்டு போறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 1 ராஜாக்கள் 11வது அதிகாரத்துல சாலமோன் மரித்த பிறகு ரெகொபெயாம் ராஜாவா ஆகிற அந்த காலகட்டத்துல யெரொபெயாம் இடத்துல ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, நீதான் ஆட்சியை எடுப்ப. இந்த யெரொபெயாம் சொல்ற, நான் எம்மாத்திரம் என்று. அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக நடக்கும் என்று. அந்த கதையை நீங்க படிச்சு பார்க்கலாம். அது ஒரு காரியத்தை கொடுத்து அதை செய்ய வைத்து 10 அவருக்கு கிடைக்கும். இந்த மாதிரியாக ஒரு தரிசனத்தை அவருக்கு தீர்க்க தரிசனத்தை மூலியமாக ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்தி ராஜ்யம் 10 ராஜ்யத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்று சொல்லுவாங்க. அது நடப்பதற்காக இந்த ரெகொபெயாம் இப்படியாக ஒரு மூடத்தனமான காரியத்தை பின்பாடு செய்வதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா கடவுளோட தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்காக இவன் இப்படியாக மூடத்தனமாக நடக்கிறான். ஏன்னா ஆண்டவருக்கு பிரியமில்லை. இவர்கள் சாலொமோன் தேவனுக்கு விரோதமாக செய்து இவனும் அந்த சாலொமோனுக்கு விரோதமாக செய்த காரியத்தை பார்த்து வளர்ந்தால அப்ப இவனோட சிந்தனை எப்படி இருக்கும்? அப்ப இவங்க எல்லாம் கூடி சொல்றாங்க, உங்க தகப்பனார் எங்களை அதிக நுகத்தினால் சுமை வைத்து எங்களை என்ன செஞ்சார்னா வேலை வாங்கினாரு, நீங்களோ எங்களுடைய சுமையை இலகுவாக்குங்க என்று கேட்கிறாங்க. இவன் சொல்றான், 3 நாளைக்கு பிறகு நீங்க வாங்க, நான் என்ன செய்யணும்னு நான் பார்க்கிறேன் என்று சொல்றான். முதல் கட்டமாக இவன் மூத்த மூப்பர்களோடு ஆலோசனை செய்கிறான். நல்ல விஷயம், மூத்தவர்களோடு இவன் ஆலோசனை செய்வது மிக சிறந்த ஒரு காரியம் என்று நாம் பார்க்கிறோம். புத்திசாலித்தனமாக தன் தகப்பனுக்கு இருந்த அந்த மூத்த மூப்பர்களை கொண்டு இவன் ஆலோசனை கேட்கிறான். அவர்கள் சொல்றாங்க, உண்மைதாயா, உங்க தகப்பனார் ரொம்ப சுமையை இவர்கள் மேல் வைத்திருந்தாரு, அந்த சுமையை நீங்க இலகுவாக்குங்க. அப்படி நீங்க ஆக்கும் பொழுது இவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, உங்களோடு இருப்பாங்க என்று சொல்றாங்க இந்த மூப்பர்கள். இந்த மூத்தவர்கள் தான் சாலமோனுக்கு தகுந்த ஆலோசனை வழங்கியவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். ரெகொபெயாம் அவர்களுடைய ஆலோசனை நாடியது சரியான ஒரு காரியம் என்று நாம் பார்க்கிறோம், ஒரு விவேகமான காரியம் கூட. ஆனால் இவன் மனசுல ஒன்று ஆலோசனையை ஆல்ரெடி வைத்துட்டான். அவனோட மனசுல ஒரு காரியம் ஆல்ரெடி இருக்கு. ஆனால் அதை அந்த மூப்பர்கள் சொல்றாங்களான்னு பார்க்கறதுக்காக தான் இவன் கண்டிப்பா கூப்பிட்டுருக்கணும். இல்லைன்னா அவங்க சொல்லும் பொழுதே அவர்களுடைய ஆலோசனையை நிராகரித்தான் என்று வேதம் சொல்கிறது. நிராகரிச்சுட்டு இவனோடு வளர்ந்த இளைஞர்களோடு இவன் என்ன செய்யறான்னா, ஆலோசனை கேட்கிறான். இந்த இளைஞர்கள் யார்? இந்த இளைஞர்கள் இவனோடு வளர்ந்தவர்கள், இவனுடைய குணாதிசயத்தை தெரிந்தவர்கள், இவனை பற்றி நன்கு அறிந்தவர்கள். இவன் எப்படி யோசிப்பானே இவர்களுக்கு தெரியும். அப்ப அந்த இளைஞர்கள் இவனுக்கு ஏற்ற மாதிரி, இவனுக்கு தாளம் தட்டுவ மாதிரி ஆலோசனை கொடுக்குறாங்க. ஜால்ரா போடுறாங்கன்னு நம்ம பாட்சியில சொல்லலாம். அவனுக்கு அவன் என்ன சொன்னா அவன் மனசுக்கு நம்ம சரியா சொல்ல முடியும்னு சொல்லி. சில நேரங்களில் நம்மளுடைய திருச்சபையில அப்படி இருக்கணும். பாஸ்டர் தப்பாக எதிர்த்து சொன்னா கூட, இல்ல பாஸ்டர் என்னது அவருக்கு ஜால்ரா போடுற மாதிரி நம்ம ஒத்த அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவோம். கடவுளுக்கு பயந்து அந்த மூப்பர்களை போல சொல்லணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். மனுஷனுக்கு அவன் மனசுக்கு எது விருப்பமா இருக்கும் என்று நம்ம நல்லா தெரியும். ஏன்னா கூடயே பழகி இருப்போம்ல. அப்ப அந்த மாதிரி ஜால்ரா போடுறதுக்கு நம்ம சொல்லுவோம். அது மிகவும் தப்பு நீங்க நம்ம பார்க்கிறோம். இப்படியாக இளைஞர்கள் கொடுக்குறாங்க, உங்க அப்பா வைத்த பாரத்தை நீ அதிகமாக்குவேன்னு சொல்லு. அவர் உன்னை என்னது சவுக்குல தண்டிச்சார்னா நான் உங்களை தேல்ல தண்டிப்பேன்னு சொல்லு. அப்பதான் இவங்களுக்கெல்லாம் பயம் வரும்னு சொல்லி சொல்றான். அவனுடைய எண்ணத்திற்கு ஒப்பான வார்த்தைகள் அந்த இளைஞர்கள் சொன்னதுனால அவர்கள் மேல் அவனுக்கு அதிக பிரியம் உண்டாயிற்று என்று நாம் பார்க்கிறோம். இப்படியாக இஸ்ரவேலர் ஜனங்களை கூப்பிட்டு அவன் சொல்றான், எங்க அப்பா உங்களுக்கு கனமான நுகத்தை வச்சாரு, நான் இன்னும் அதிக கனமாக்குவேன். ஒரு வார்த்தை இங்க பாருங்க. ஓகே, எங்க அப்பாவுடைய சுண்டு விரல் ஓகே, ஒரு காரியம். அந்த ஒரு காரியத்தை நான் இங்க ஒரே நிமிஷம். அவருடைய அவனோடே வளர்ந்த வாலிபர்கள் அவனை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் நுகத்தை பாருங்க, நீர் எங்களுக்கு அதிக எங்களுக்கு லகுவாக்கம் என்று உம்மிடத்தில் சொன்ன இந்த ஜனத்திற்கு நீர் சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கலாம் பருமனாயிருக்கும். என் சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கலும் பருமனாயிருக்கும். இதோடைய அர்த்தம் என்னவென்று வேத எழுத்தாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய அப்பாவுடைய பலவீனம், என்னுடைய அப்பாவுடைய அதிக பலன் என்னுடைய பலவீனத்திற்கு சமம். அவன் சொல்றானா, எங்க அப்பாவுடைய அதிக பலன், அவருடைய அதிகமான பலன் என்னுடைய பலவீனத்திற்கு சமம். அப்படின்னா இவன் அவங்க அப்பாவை காட்டிலும் அவங்க அப்பா பலமுள்ளவர், அந்த பலமே இவனுக்கு பலவீனத்திற்குரியது. அப்ப இவனோட பலம் இன்னும் எப்படி இருக்கும்னு காட்டுவதற்காக அந்த மாதிரி சொன்னான் என்று நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் மனம் மடிந்து போனவர்களாக, துக்கம் நிறைந்தவர்களாக, இவன் அளித்த கடுமையான பதிலினால் அங்கிருந்து போகிறார்கள். ஒரு தலைவன் என்பவன் மக்களின் விருப்பத்தின்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதல்ல, ஆனால் மக்களுக்கு ஏற்றது என்னது, நல்லது என்னது என்பதை கண்டறிந்து ஞானமாக ஆட்சி செய்ய வேண்டும். அதே போலதான் திருச்சபையிலும் மெம்பர்ஸ்க்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு ஊழியம் செய்வதல்ல, அவர்களுக்கு எது நல்லது, ஆவிக்குரிய ஜீவிதத்தில் அவர்கள் எங்க பலவீனமா இருக்கிறார்கள், அவர்களை எங்க நாம் திருத்தலாம், அவர்களை எங்க நாம் தேவனுடைய சத்தியத்தை கொண்டு இன்னும் சத்தியத்துல வளர வைக்கலாம் என்று புரிந்து அறிந்து சத்தியத்தை பேசுகிறவனே உண்மையான ஊழியக்காரன். இவன் ரெகொபெயாம் அகைந்தையிலையும் அறியாமையிலையும் அறிவில்லாமலும் நடந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ரெகொபெயாம் மூடனாக இருந்து தன் மூடத்தனத்தினால் ராஜ்யத்தையே இழந்தான் இழந்தான் என்று நாம் இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ஜனங்கள் சொல்றாங்க, தாவீதிலே எங்களுக்கு என்ன பங்கு இருக்கு, தாவீது கிட்ட எனக்கு எங்க என்ன பங்கு இருக்கு? இவன் செய்த மூடத்தனத்தினால இவர்கள் தாவீதின் வம்சத்துல இருக்கக்கூடிய அந்த வம்சத்துல வரக்கூடிய ராஜ்யத்தையே அவர்கள் வெறுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தாவீதின் முழு வம்சத்தையே அவர்கள் நிராகரித்து இதன் மூலமா தான் ராஜ்யம் இரண்டாக, 10 கோத்திரம் ஒன்றாகவும் 2 கோத்திரம் தனியாகவும் நின்றது என்றது, பிரிந்து போனது, சிதைந்தது என்று நாம் பார்க்கிறோம். இவன் என்ன செய்யறான், இதை ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டான். இந்த சம்பவத்தை ரொம்ப என்னது, இவங்க இப்படிதான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வரி வசூலிக்கிறவனை அனுப்புறான். அவன் பேரு அதோராமை அனுப்புறான். அதோராம் இவர்கள் கொலை செய்கிறார்கள். நாம் இங்க கொஞ்சம் பார்க்கணும், யார் இந்த அதோராம்? இந்த அதோராம் மிகவும் கடுமையான ஒரு நபர். இவன் இந்த வரி வசூலிப்பதில் இப்படியாக செய்யக்கூடிய காரியத்துல மிகவும் கடுமையான கொள்கைக்காக பிரபலம் பெற்றவன் என்று நாம் பார்க்கிறோம். நீங்க 1 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 6வது வசனம், 5வது அதிகாரம் 14வது வசனம் இப்படி நீங்க பார்க்கலாம். அந்த நாட்டிலேயே வெறுக்கப்பட்ட நபர்களில் இவன் ஒருவன் என்று வேத எழுத்தாளர்கள் சொல்கிறார்கள். இவன் அடக்குமுறையின் உருவம், அதாவது மற்றவர்களை கண்ட்ரோல் பண்ணி அவங்க அடக்க வைக்கிறதுல இவன் ரொம்ப பிரசித்தி பெற்றவன். ஏன் ரெகொபெயாம் இவனை அனுப்புனானா, இவனுடைய அந்த அதிகாரம், அந்த ஒரு கர்வம் மக்களை அடக்கும் என்று நினைத்து அனுப்பினா, ஆனா அவனை கொன்று போட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரவேலர் பிரிந்ததற்கு காரணம் இவனுடைய முட்டாள்தனத்தினால். இவனுக்கு இந்த முட்டாள்தனம் எப்படி வந்தது பார்க்கிறேன், படிக்கிறேன் கேளுங்க. உலகியலான செல்வமும் கௌரவமும் ஆட்சியும் மிகவும் நிலையற்றவைகள். சாலமோன் இஸ்ரவேலின் முழு தேசத்தின் மேல் ஆட்சி செய்தார். அவருடைய வம்சம் பல தலைமுறைகளுக்கும் உறுதியாக நிலைத்திருக்கும் என நினைக்கலாம். ஆனால் அவர் இறந்தவுடன் 12 கோத்திரங்களில் 10 கோத்திரங்கள் அவரது மகனிடமிருந்து பிரிந்தன. சாலமோன் இஸ்ரவேலுக்காக செய்த நன்மைகள் அனைத்தும் மறக்கப்பட்டன. அவர்கள் தாவீதுடனே எங்களுக்கு பங்கு இல்லை என்றார்கள். அதுபோல் பல கிறிஸ்துவின் ஆட்சியை தள்ளிவிடுகிறார்கள். மனிதர்களை தம்மோடு என்றென்றும் இணைப்பதற்காக அவர் செய்த அனைத்தையும் மறந்து இந்த மனுஷன் எங்கள் மேல் ஆட்சி செய்ய வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட கிளர்ச்சி அவர்களுக்கே அழிவுக்கே காரணமாகும். இவங்க இந்த ஒரு நபரை பார்த்து 10 கோத்திரங்கள் பிரிஞ்சு போனதுனால பிற்பாடு அவர்கள் ஒன்றுமே இல்லாமல் அழிந்து போனார்கள் அந்த 10 ராஜ்யம். உங்களுக்கு தெரியுங்களா? காரணம் என்னன்னா, இவனால பிரிஞ்சு போனதுனால. ஆனா அவர்கள் கொஞ்சம் இன்னும் ஆழமாக அவனை கண்டித்தோ இல்ல தேவனிடத்துல மன்றாடியோ, இப்படியாப்பட்டவன் ராஜாவா வரணுமா, ஆண்டவரே கிருபை காட்டும் என்று மன்றாடி இருந்தா அவன் வந்திருக்க மாட்டான். கண்டிப்பா ஆண்டவர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பார். ஆனால் அவர்கள் ஜெபிக்கலை. ஏன்னா இவர்கள் ஆல்ரெடி பாவத்துல இருக்கிறாங்க. எப்படி பாவத்துக்கு போனாங்கன்னா, ஒரு காரணம் சாலமோன் தான்.
எந்த சாலமோன் தேவாலயத்தை கட்டி முழு ஒரு முறையான ஆராதனையை மறுபடியும் கொண்டு வந்தாரோ, அதே சாலமோன் தன்னுடைய மனைவிகளினால மேடைகளை கட்டி அந்நிய நுகத்திற்கு பலிகளை செலுத்தினார். அதை பார்த்த ஜனங்களும் அரசன் எவ்வழியோ மக்களும் அவ்வழியே என்று சொல்வது போல் நடந்து கொண்டார்கள். ஒரு காரியத்தை படிக்கிற கவனமாக்கிறேன். தேவன் பிதாக்களின் அக்கிரமத்தை பிள்ளைகளின் மேல் நினைப்பூட்டுவார். சாலமோன் தேவனை விட்டு விலகினார். ஆகவே தேவன் அவரை அல்ல, அவருடைய மகனான ரெகொபெயாமை மக்களின் பெரும்பான்மையாலும் விலக்கினார். இதன் மூலம் தேவன் பாவத்தின் தண்டனை எவ்வளவு தீவிரமான என்பதை காட்டுகிறார். அது பாவின் மரணத்திற்கு பின்னும் நீடிக்கும். தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிறவன் தன் ஆத்மாவையே அல்ல, தன் சந்ததியையும் தன்னால் அறியாமல் தீங்கப்படுத்துகிறான். சாலமோன் செய்த பாவம், சாலமோன் செய்த அக்கிரமம் அவனோடு முடிஞ்சிடல, அவனோட சந்ததியை பாதித்தது. இதை புரிந்து கொள்ளுங்க. இன்று பெற்றோர்கள், பெரியவர்கள், திருச்சபையின் மூப்பர்கள், போதகர் பதவியில் இருக்கக்கூடிய நீங்க செய்யக்கூடிய தப்பான காரியம் உங்களுடைய திருச்சபையை பாதிக்கலாம், உங்களுடைய குடும்பத்தை பாதிக்கலாம். மறந்துடாதீங்க. ஜெபிப்போம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் கிருபை காட்டும். இந்த வார்த்தைகள் எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு ஒரு உறுதுணையாக இருக்கட்டும். இந்த நாளை ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.